நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள நல்லுசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்க ஒரு விவசாயி, அதிலும் கரும்பு பிரியர். கரும்புக்கு மிக முக்கியமான சத்து இரும்பு. அதாவது இரும்பு சத்து போதுமான அளவு ஒவ்வொரு சாகுபடியின் போதும் கொடுத்துடணும். கொடுக்கலன்னா பற்றாக்குறை ஏற்பட்டு கரும்பு சோகைகள் வெளுத்து விளைச்சல் இழப்பு ஏற்படும். அதுக்காக ஃபெர்ரஸ் சல்பேட், அன்னபேதி உப்பு இலைவழி ஊட்டமா கொடுப்பீங்க. ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு நுண்ணூட்டச்சத்து தேவைப்படும். குறிப்பிட்ட நுண்ணூட்டச்சத்து கண்டிப்பா அதை கொடுத்தே ஆகணும். பாருங்க, பருத்தியா மெக்னீசியம் சல்பேட், நெற்பயிரா துத்தநாக சல்பேட், எள் பயிருக்கு மாங்கனீஸ் சல்பேட், கரும்புக்கு இரும்பு சல்பேட், நிலக்கடலைக்கு கால்சியம் சல்பேட். இப்படி இந்த நுண்ணூட்டங்களை காலத்துல பயிர்களுக்கு போட்டுட்டா நல்லபடியா விளையும். நுண்ணூட்டம் என்றால் ரொம்ப ரொம்ப குறைவா, அளவு குறைவா தேவைப்படக்கூடிய சத்து. ஆனா பேரூட்ட சத்துக்களைப் போலவே மிகவும் அவசியமானவை. இந்த மாதிரி சத்துக்கள் மனிதனுக்கும் தேவை. உதாரணம் பாருங்க, கரும்புக்கு தேவைப்படும் இரும்பு சத்து நமக்கும் தேவை. எப்படி? ரத்தத்துல சிவப்பணுக்கள் உருவாவதற்கும் பிராணவாயுவை உடல் முழுக்க கொண்டு செல்லவும் இரும்பு சத்து தேவைப்படுது. சைவ உணவு சாப்பிடுறவங்களுக்கு தான் அதிக அளவுல இரும்பு சத்து குறைபாடு உண்டாகுது. அதுக்காக பிடிக்காதவர்களும் அசைவ உணவையா சாப்பிட முடியும்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. தேவையில்லை. தேர்ந்தெடுத்த சைவ உணவு வகைகளை உட்கொள்ளலாம். முதல்ல பச்சை காய்கறிகள், முட்டைகோஸ், பிரக்கோலி, முருங்கைக்கீரையில நிறைய இரும்பு சத்து இருக்கு. அதே போல சோயா மொச்சை, உளுந்து, சுண்டல், பச்சை பட்டாணிலையும் இரும்பு சத்து இருக்கு. வாழைப்பூலையும் இருக்கு. பீட்ரூட் காய்கறியிலையும் இரும்பு சத்து, வைட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட் அதிகம் இருக்கு. சிறுதானியங்கள்ல அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு. கம்பு, குதிரைவாலி, கேழ்வரகு போன்ற சிறுதானியங்களை அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கணும். அடுத்தபடியா ட்ரை ஃப்ரூட்ஸ், கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், காய்ந்த பிளம் பழங்கள்ல இரும்பு சத்து நிறைய இருக்கு. இந்த உலர் பழங்களை முத நாள் இரவு தண்ணியில ஊற வச்சு மறுநாள் காலையில உலர் பழங்களையும் அந்த தண்ணியையும் குடிச்சிடணும். இதன் மூலம் ஹீமோகுளோபின் அளவும் அதிகரிக்கும். எள் 100 கிராம் எள்ளுல 7.7 மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்கு. எள்ளிலிருந்து கிடைக்கும் எண்ணெய் நல்லெண்ணெயை பயன்படுத்தணும். எள்ளுருண்டை, எள் பர்பி போன்றவற்றை தினமும் சாப்பிடணும். பழங்கள் அடுத்து அருமையான சத்துக்களுடையவை. மாதுளை, தர்பூசணி இரும்பு சத்து அதிகமுடைய பழங்கள். நட்ஸ், உலர் பருப்பு வகைகள், பாதாம், வால்நட்ல அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு. கடைசியா பூசணி விதைகள். 100 கிராம் பூசணி விதைகள்ல 3.3 மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்காம். பூசணி விதைகளை பொடி செய்து நீர் மோருடன் கலந்து குடிக்கலாம். இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் இந்த 10 வகையான சைவ உணவு வகைகள், பச்சை காய்கறி, கீரை வகைகள், பருப்பு வகைகள், வாழைப்பூ, பீட்ரூட், சிறுதானியங்கள், உலர் பழங்கள், எள், பழங்கள், உலர் பருப்பு வகைகள், பூசணி விதை இவற்றை நமது அன்றாட உணவுல எப்படியாவது சேர்த்துக்கணும். நல்லுசாமி ஐயா, இந்த 10 வகை சைவ உணவுகளும் நமக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடியவை தான். ஏதாவது ரெண்ட தினமும் நமது உணவுல சேர்த்துக்க முயற்சிப்போம். வைட்டமின் சத்துக்களும் நமக்கு தேவை. குறிப்பா வைட்டமின் சி சத்து, இரும்பு சத்து நம்ம உடம்புல சேர்றதுக்கு வைட்டமின் சி உதவுது. தினமும் பார்த்து பார்த்து சத்துக்கள் மிகுந்த உணவு வகைகளை சாப்பிடணும். இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்கள் காஃபி, டீ சாப்பிடுறத தவிர்க்கணும் அல்லது குறைக்கணும். உணவே மருந்து, மருந்தே உணவு. இந்த சொலவடைய மனசுல வச்சுக்கணும். அதோட பசி எடுத்து சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். பசித்து புசிம்பாங்க. நல்லா பசிக்கணும்னா உடல் உழைப்பு அவசியம். உடம்பு வேர்க்கணும். அந்த அளவுக்கு உழைப்பை வெளிப்படுத்தணும். உடல் உழைப்பை மேற்கொள்ள முடியாதவர்கள் தினமும் காலையில உடற்பயிற்சி செய்யணும். ஒரு அரை மணி முக்கால் மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யணும். செய்வோமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.